Hello friends, welcome back ஸ்பெனிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் நான்கு நாட்கள் இருக்குது. இந்த மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் வந்து பங்குனியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. என்னடா சனிக்கிழமை ஆபத்து அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஆண்டுடைய சனி அமாவாசையானது வருது. அதே நாளன்னைக்கு சூரிய கிரகணமும் நடக்குது. அதே நாளன்னைக்கு சனி பயிற்சியும் நடக்குது. ஒரே நாளில் இத்தனை விஷயம் நடக்கிறது ரொம்ப அபூர்வமாகவே கருதப்படுது. இந்த அபூர்வமான விஷயம் நடக்கக்கூடிய நாளில் வந்து நாம் சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் நம்மளுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா அமாவாசை பற்றி தான். அமாவாசைங்கிறது சாதாரண ஒரு நாள் கிடையாது. அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள். அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்தால் சகல நன்மைகளும் நாம் பெற முடியும். அமாவாசை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். நம்ம கூட வாழ்ந்த முன்னோர்கள், மறைந்த முன்னோர்கள் அவங்கள நினைவு கூர்ந்து அவங்களுக்கு பசி ஆற்றுவதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமே வந்து இந்த அமாவாசையில் திதி கொடுக்கறது தான். இந்த அமாவாசையில் திதி கொடுத்து அவங்கள நினைத்து வழிபாடு செய்தாவே நமக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனாலேயே அமாவாசைங்கிறது ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. ஸோ அந்த வகையில் இந்த அமாவாசையில் நாம் ஒரு பக்கம் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பாக சொல்லப்பட்டாலும் இன்னொரு பக்கம் பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. என்ன பணவரவை அதிகரிக்கவா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம், பணவரவை அதிகரிக்க அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் அமாவாசையில் ஒரு சில பரிகாரங்கள் செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. என்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அமாவாசையில் பணவரவை அதிகரிக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பணவரவை உங்கள் வாழ்க்கையில் அதிகரிச்சுக்குங்க. பணவரவு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணவரவு இருந்தால் தான் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க முடியும். பணவரவுங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். பணம் இருந்தால் தான் எல்லாத்தையுமே நம்மளால் வாங்கவும் முடியும், நம்மளால் அனுபவிக்கவும் முடியும். பணவரவு வந்து அந்த அளவுக்கு இன்றியமையாதாக ஒன்றாக இருக்குது. பணவரவு அதிகரிக்க அமாவாசையில் நாம் இந்த பரிகாரம் செய்தால் உடனடியாக இந்த பரிகாரம் பலிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அப்படி என்ன பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி நாளை நாள் நாம் பணவரவை அதிகரிக்க பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாளை நாள்னா அமாவாசை அன்னைக்கு சொல்கிறேன். சரி வாங்க, அமாவாசையில் பணவரவு அதிகரிக்க பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே அவசர அவசரமாக அனைத்து வேலைகளை பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருப்பவங்க இந்த உலகத்தில் இப்போ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பேர் இருக்கிறோம். அதாவது தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் இருக்கிறோம். நம்மளுக்கு அனைவருக்குமே இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணவரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக்சுவலி நிறைய பணவரவுக்காக புலம்புறது, பணம் வரவே இல்லை என்று புலம்புறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய நாம் காதில் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் நம்மளோட வாழ்க்கையில் கூட அனுபவிச்சுட்ருப்போம். இப்படியெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இது நமக்கு உடனடியாக தீர்வை வந்து கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு இந்த சனி அமாவாசையில் செய்து பாருங்கள், உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆக்சுவலி இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதனால தான் இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்கிறேன். பங்குனி மாதம் ஏன் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறேன்னா, தெய்வீக திருமணங்கள் நடந்த மாதம் இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடவுள்களுடைய அவதாரம் நிகழ்ந்தது இந்த மாதம்தான். அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்கிறேன். அதனால் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த பரிகாரத்தின் மூலிமா உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த அமாவாசையில் இந்த பரிகாரத்தை வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயார் அவதரித்தார் என்று கூறப்படுது. ஸோ இந்த வருடம் பங்குனி அமாவாசை என்பது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமையில் ஃபுல் டே வந்து அமாவாசை இருக்கிறதுனால நாம் சனிக்கிழமையே இந்த பரிகாரம் வந்து செய்தால் நல்லது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து செய்து விடுங்க. ஃபஸ்ட்டு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடியது ஒரு துணி தான். அந்த துணி மகாலட்சுமி தாயாருடைய மறு அம்சமாக திகழப்படுது. அந்த மாதிரி துணி என்ன துணி அப்படின்னு கேட்குறீங்களா? மகாலட்சுமிக்கு பிடிச்ச நிறத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறம்தான். மஞ்சள் நிறம், துளசி இலை, இது ரெண்டுமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது. மகாலட்சுமிக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சது ஏலக்காய். ஸோ இரண்டு ஏலக்காவையும் பரிகாரத்துக்கு எடுத்துக்குங்க. அப்புறமேட்டு இதனோடு தெய்வீக மனம் கமிழக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டு நமக்கு தேவை, அதையும் எடுத்துக்குங்க. அப்புறம் ஒரு ரூபாய் நாணயமும் தேவை, இதையும் எடுத்துக்குங்க. இவை அனைத்தையுமே வந்து இப்போ நாம் நம்ம பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தணும். நம்ம மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த துணியாக சொல்லப்படக்கூடிய அந்த மஞ்சள் துணியில் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக து இருக்கக்கூடிய துளசி இலைகள் வைக்கணும். அதோடு இரண்டு ஏலக்காய், அதோடு ஒரு துண்டு கற்பூரம், பச்சை கற்பூரம், அதோடு ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே அந்த துணியில் வைத்து முடிச்சாக கட்டிடணும். முடிச்சாக கட்டினதுக்கு பின்னாடி இந்த முடிச்சை வந்து உங்கள் கையில் வைத்து கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை வந்து முன்வைக்க வேண்டும். பிறகு உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் நீங்கள் ரெடி பண்ண மூட்டையை வைத்து விடுங்க. அப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுங்க. வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டில் எது தென்மேற்கு மூலையோ அதை தேர்ந்தெடுக்க. தேர்ந்தெடுத்த அந்த தென்மேற்கு மூலையில் வந்து குபேர மூலையில் வந்து இந்த முடிச்சை கட்டி விடுங்க. தென்மேற்கு மூலையை தேர்ந்தெடுக்கணும். அந்த மூலையில் குபேர மூலை எதுங்கிறத பார்த்து அந்த மூலையில் முடிச்சை வந்து கட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் தாயாரை வழிபட்டு நீங்கள் உங்களோட நெக்ஸ்ட்டு வேலையை வந்து பார்க்கலாம். இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உங்கள் வாழ்க்கையில் உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. ஸோ அந்த ஒரு இதோடு இந்த தாள்களை வந்து நான் உங்களுக்கு இப்போ நிறைவு செய்கிறேன். ஆக்சுவலி இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இதை செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரேடியாக வந்து மாறும். நம்ம வாழ்க்கை மாறுவதற்கு எத்தனையோ விரதங்கள், எத்தனையோ பரிகாரங்கள் வந்து செய்திருப்போம். ஆனால் அமாவாசை நாளில் இது மாதிரி செய்திருக்க மாட்டோம். ஒரு முறை அமாவாசையில் இது மாதிரி பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். அதே போல் பரிகாரம் பரிகாரம் டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கே, எங்களால் எல்லா நாளும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக பரிகாரம் வந்து எல்லா நாளுமே செய்யறதுக்கு தான். நான் சொல்கிற பரிகாரங்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் தான் எல்லாமே நாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். நல்லதும் சரி கெட்டதும் சரி அவங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஒரு சில நேரம் நம்ம நினச்சது நினச்ச மாதிரி நடக்கும், ஒரு சில நேரம் நம்ம நினச்சதுக்கு எதிர்மாறாக நடக்கும். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையே நமக்கு கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நாம் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்குமே நமக்கு நவக்கிரகங்கள் கூட வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நவக்கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரியான வேலைகளை செய்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம பரிகாரங்கள் செய்து செய்து கெட்டது நடக்காமல் நாம் தப்பிக்கணுங்கிறதுனால தான் பரிகார வீடியோவாக நிறைய ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ தெரியுதா பரிகாரம் டெய்லி செய்கிறது எந்த அளவுக்கு நல்லதுன்னு? ஸோ பரிகாரம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் செய்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த பத்து நிமிஷம் நேரத்தில் இதை செய்கிறதுனால நாம் கெட்டு போக மாட்டோம். அதனால் பத்து நிமிஷம் ஒவ்வொரு நாளும் நமக்காக ஒதுக்கி செய்கிறது நன்மை தான் தரும். அந்த வகையில் அமாவாசையில் இந்த முடிச்சை கட்டி உங்கள் வாழ்க்கையில் பணவரவை அதிகரிக்க செய்ய பாருங்கள். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வாழ்க்கையில் வந்து இந்த பணவரவு பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை பண்ணி கண்டிப்பாக அவங்களும் பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூரிய கிரகணத்தை பற்றி ஒரு அப்டேட்டோட புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸ்டேட்யூனாக சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.